சூப்பரமதியா சென்ற பிரமாதமாக சார், அழகா சென்ற. சூப்பர் சூப்பர் ரைட் ரைட் சூப்பர் முறையா அபாரமா முறையா சூப்பர் முறையா பறக்குறடா அபாரமா ஓடிய நேரம் எட்டு செகண்ட் இருபத்தி ஒரு பாயிண்ட் எட்டு செகண்ட். சாமந்தமலை மகாராணி லட்டுசா பிரமாதமாக பிரமாதமாக சிறப்பாக சென்ற நேரம் எட்டு செகண்ட் ஐம்பத்தி மூணு பாயிண்ட். ஏழு செகண்ட் நாற்பத்தி ஏழு பாயிண்ட் ஏழு செகண்ட் நாற்பத்தி ஏழு பாயிண்ட். வாழ்த்துக்கள். அடுத்த மாடு எட்டு செகண்ட் நாற்பத்தி எட்டு பாயிண்ட்.
நூத்தி பன்னிரண்டு இருநூத்தி பன்னிரெண்டாம் நம்பர் காலை இருநூத்தி பன்னிரெண்டு.
அகர எகர ராயன் இருநூத்தி பன்னிரெண்டு.
லட்சுமி நாராயணன், சூளகுண்டா லட்சுமி நாராயணன்.
அப்படி போடுற மாமா எவ்வளவு வந்திருக்கா? ஆமா, ராயன் சூழகுண்டா லட்சுமி நாராயணா கோவிந்தா கோவிந்தா. அகர எகர ராயன் ரொம்ப வந்தவரார் சார். எருதுகட்டின் கதாநாயகன், எருதுகட்டின் எஜமான் அப்பா சூலகுண்டா லட்சுமி நாராயணா ஏழு பன்னிரெண்டு. அவங்க பாருங்க, மாடு விடுறது ஒரு சந்தோஷம், மாட்டுக்கு மேல அலங்காரம் பண்ற பத்தியா உண்மையில அது ஒரு பெரிய சந்தோஷம். அட்டைகள் எழுத்து பன்னிரெண்டு நம்பர்கள் காவியம் காதலன் கொண்டு வா சார். சூலகுண்டா லட்சுமி நாராயணா கோவிந்தா.
லட்சுமி நாராயணா அப்பா அப்பா சூலகுண்ட மாடு கொண்டு வா சார்.
நம்பர் இருநூத்தி பன்னிரெண்டு லட்சுமி நாராயணா. நம்பர் இருநூத்தி பன்னிரெண்டு நம்பர் காலை விடு, அண்ணா விடு, கண்ணா விடு.
எங்களை ஒரு ஃபோட்டோ எடுத்துண்ணா.
எட்டு செகண்ட் ஜீரோ ரெண்டு பாயிண்ட் எட்டு second zero. Super right side right side அரை சைடு சென்ற சூப்பரா சின்ன கண்ணு அழகா பிரமாதமா பறக்கிறான் அபாரமா. எட்டு செகண்ட் எண்பத்தி ஒன்பது பாயிண்ட் எட்டு செகண்ட் எட்டு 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 சென்று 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 சூப்பராக அருமையாக பிரமாதமாக சிறப்பாக ஓடிக்கொண்டே இருக்கிறது. ஓட்டிய நேரம் ஒன்பது செகண்ட் இருபத்தி ஏழு பாயிண்ட். அடுத்த மாதிரி கொண்டு ஏழு செகண்ட் எழுபத்தி நாலு பாயிண்ட் ஏழு செகண்ட் எழுபத்தி நாலு. பிரமாதம் ஐயா, அழகா ஐயா, சூப்பர் ஐயா. ஏழு செகண்ட் எழுபத்தி ஏழு பாயிண்ட் ஏழு செகண்ட் எழுபத்தி. காளியம்மா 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 பறக்கிறையம்மா. Left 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 left. ஓட்டிய நேரம் ஒன்பது செகண்ட் எண்பத்தி ஏழு. ஏழு செகண்ட் எண்பத்தஞ்சு பாயிண்ட் ஏழு செகண்ட் எண்பத்தஞ்சு. அழகுடா. லெஃப்ட் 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 சென்ற பந்தலூர் காளியம்மா சென்று சூப்பராக பந்தலூர் காளியம்மா அபாரமாக சிறப்பாக சென்ற நேரம் ஒன்பது செகண்ட் எண்பத்தி ஆறு பாயிண்ட். தொட்டு போடுறா தொட்டு போடுறா போடுறையா போடுறையா லெஃப்டியா போடுறையா லெஃப்டியா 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 போடுறையா போடுறியா ஐயா போடுறியா கையா தொட்டு பாடுறா தொட்டு பாடுறா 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 தொட்டு பாடுறா. ஓட்டிய நேரம் ஒன்பது செகண்ட் செல்லும் முத்த பாயிண்ட். அடுத்த மாட கொண்டு வா. அடுத்த மாதிரி அடுத்த மாதிரி போடியா கையா போடியா கையா அப்படி போடியா சூப்பரையா அருமை அப்படி போடு. ஓடிய நேரம் பத்து செகண்ட் இருபத்தி நாலு பாயிண்ட். சூப்பரையா லெப்ட் அபாரமாக லெப்ட் பிரமாதமாக லெப்ட். ஓட்டிய நேரம் எட்டு செகண்ட் ஐம்பத்தி ஒன்பது பாயிண்ட். அடுத்த மாட கொண்டு வா. சென்ற Left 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 சென்று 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 சூப்பரா சூப்பரா சென்று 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 போடுங்க போடுங்க ஓட்டி ஆகாரம் அக்ரஹாரம் நரசிம்ம தமிழுக்கு left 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 சூப்பராக ஓடிய நேரம் ஒன்பது செகண்ட் எண்பத்தி ஒரு point. Left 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 sir left ஆனா வழி left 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 அழகாக பிரமாதமாக ஓட்டிய நேரம் எட்டு செகண்ட் எண்பத்தி மூணு பாயிண்ட். சூப்பராக அழகாக லெஃப்ட் போடுற கையா போடுற கையா போடுற கையா போடுற கையா. ஒரு எட்டு செகண்ட் பதினஞ்சு. ரைட் சைடு ரைட் சைடு தான் சூப்பராக அருமையா போறான் பறக்கிறண்டா அற்புதமா ஓட்டிய நேரம் எட்டு செகண்ட் இருபத்தி ரெண்டு பாயிண்ட். அடுத்த மாதிரி அஸ்வினா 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 தர்றியா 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 அப்புறம் ஆஹா ஏழு செகண்ட் இருபத்தி அஸ்வினா வாழ்த்துக்கள். கங்காஜி கொத்தர் மாமனாருக்கு வாழ்த்துக்கள். அப்பா அஸ்வினாவுக்கு வாழ்த்துக்கள். ஏழு செகண்ட் எண்பத்தி ஒரு ஏழு செகண்ட் எண்பத்தி ஒரு லெஃப்ட் லெஃப்ட் left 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 சூப்பரா சூப்பரா பறகுதியா அப்பாரா. ஏழு செகண்ட் தொண்ணூத்தி ஒரு பாயிண்ட். ஏழு செகண்ட் ரைட் சைடு ரைட் சென்று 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 சூப்பரா வரான் அருமையா வரான் அல்லேகா வரான். எட்டு செகண்ட் நாற்பத்தி ஒரு பாயிண்ட். அடுத்த மாதிரி சூப்பரா அபாரமா அபாரமா. Left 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 சென்று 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 மாமனாக பூரா உஷாரான அடங்காதவரா சூளாமலை காலை அடங்காதவன் சூளாமலை காலை அடங்காதவன் சார் சார் ரைட் சைடு சார் அடங்காதவன் ரைட் சைடு சூளாமலை அடங்காதவன் ரைட் சைடு சூப்பரா சார். உள்ளட்டா உள்ளட்டா உள்ளட்டு லெஃப்ட் லெஃப்டா உள்ளட்டா எட்டு செகண்ட் நாற்பத்தி ஏழு பாயிண்ட். எட்டு செகண்ட் நாற்பத்தி. லேட் பண்ணாத தயவுசெய்து அண்ணா டவர் கட்டுறோம் சுறுசுறுப்பா இரு. இல்லைன்னா நீ வெளியிட்டு வரலாமா? பல்லில் கடிச்சுக்கிட்ட ப- பழைய இருப்பையா? Left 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 left. ஓடிய நேரம் எட்டு செகண்ட் அறுபத்தி ரெண்டு பாயிண்ட்.
நம்பர் ஐம்பத்தி ஒன்பதாம் நம்பர் காலை போத்தனம்பட்டி பிகில பிகில விட.
சூப்பரா. எட்டு செகண்ட் பதிமூணு பாயிண்ட். எட்டு செகண்ட் பதிமூணு பாயிண்ட். மண்டபாக்கம் நல்லதப்பா தொண்ணூத்தி நாலு அத்தையன் தொண்ணூத்தி நாலு சைனாக்காரு. ஏ பூபாலியா, என்னடா தடை தடை பார்த்து ஆடுங்களா? சைனாக்காரு left left, China car left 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 left. அப்பா, சைனாக்காரு தட்டி பாக்குறா சாமியா பறக்கிறா. எட்டு செகண்ட் ஜீரோ அஞ்சு பாயிண்ட். எட்டு செகண்ட் ஒன் ஜூனியர் புலி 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 அட்டு மூணு.
ரைட் சைடு உசார்.
லெஃப்ட் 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 கண்டிப்பா ஜூனியர் புலி அபாரமாக லெஃப்ட், பிரமாதமாக லெஃப்ட், அபாரமாக லெஃப்ட், சூப்பராக லெஃப்ட், அபாரமாக லெஃப்ட். ஒரு நேரம் எட்டு செகண்ட் பதினெட்டு பாயிண்ட். எட்டு செகண்ட் பதினெட்டு பாயிண்ட். எட்டு செகண்ட் இருபத்தி ரெண்டு பாயிண்ட். எட்டு செகண்ட் இருபத்தி ரெண்டு பாயிண்ட். பாப்பட்டை ஜூனியர் மின்னலோட சார் பல பெருமைக்கு சொந்தக்காரர் ரைட் சைடு சார். சொல்லப்பட்ட மின்னல் right side right side sir right side right side super super left left அற்புதமாக அழகாக ஓட்டிய நேரம் எட்டு செகண்ட் அறுபத்தி ஒன்பது பாயிண்ட். அர்த்தமாக கொண்டு.